கண்ணியமானவர்களே, பணத்தை தேடி நாம் செல்ல வேண்டியதில்லை. பணம் நம்மை தேடி வரக்கூடிய, இன்னும் நம்மினுடைய ரிசுக்கினுடைய வாசலை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்த ஒரு காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் முக்கியமாக அதிர்ஷ்டம் செய்தவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் யாருக்கு அல்லாஹ் நலவை நாட வேண்டும், யாருக்கு யாருடைய வாழ்வில் அல்லாஹ் தாலா பொருளாதாரத்தில் அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு நாடுகிறானோ அவர்களால் மட்டுமே இந்த ஒரு காணொலியை பார்க்க முடியும். ஆக கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய திக்ர் என்ன அப்படின்னு கேட்டால், நாம் செல்வந்தர்களாக, இன்னும் பணக்காரர்களாக, இன்னும் பொருளாதாரத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை மாற்றக்கூடிய ஒரு திக்ரை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது வந்து அர்ஷினுடைய பொக்கிஷம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு திக்ர் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அர்ஷினுடைய பொக்கிஷம். இந்த ஒரு வார்த்தைகளை மட்டும் நீங்கள் மௌத்தாகுவதற்குள், மரணிக்கும் வரை இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் உங்களுடைய வாழ்வில் வைத்து கொள்ளுங்கள். இந்த ஒரு வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் அப்படின்னு நபி அவர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு திக்ர் தான் இந்த ஒரு திக்ர். ஒன்று போதும், நீங்கள் என்ன ஒரு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, என்ன ஒரு வறுமை பிரச்சனையில் இருந்தாலும் சரி, என்ன ஒரு ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா அப்படியே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிடுவான். இன்றைக்கு எல்லோருக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்று பணம் தான். அந்த பணம் நாம் தேடி செல்ல தேவையில்லை, பணமே நம்மளை தேடி வரும். அல்லாஹு தாலா இந்த ஒரு வசனத்தை யார் ஓதுறாங்களோ அவர்களினுடைய இல்லத்தில், அவர்களினுடைய வீட்டில் அல்லாஹு தாலா பரக்கத்தை கொட்டுகிறானாம். இரண்டு மலக்குமார்களை வைத்து, என்னுடைய அடியான் இந்த வார்த்தையை சொல்லிட்டார், இந்த அடியானுக்கு இந்தந்த விஷயங்கள் எல்லாம் பரக்கத்தை கொடுங்க, இது போன்ற பொற்காசுகள், இது போன்ற பணம், இது போன்ற செல்வத்தில் பரக்கத்தை கொடுங்க அப்படின்னு அல்லாஹு தாலாவே மலக்குமார்களை வைத்து உதவி செய்யக்கூடிய ஒரு வசனம். இந்த ஒரு வசனத்தை இனி வரக்கூடிய காலங்களிலாவது நாம் அனைவரும் ஓத வேண்டும். அப்படி என்ன வசனம், அப்படி நபி அவர்கள் என்ன ஒரு வசனத்தை கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா, சூரா பக்ராவினுடைய கடைசி இரண்டு ஆயத். இந்த ஆயத் ஓதுவதற்கு ரொம்பவும் இலகுவாக தான் இருக்கும். ஆனால் இதனுடைய பலன்கள் என்பது ரொம்ப பெரியது. ஏனென்றால் நபியவர்களுக்கு எப்போதெல்லாம் சோதனை ஏற்படுதோ, எப்போதெல்லாம் பண நெருக்கடி ஏற்படுதோ, சஹாபாக்களுக்கு எப்பெல்லாம் பணத்தினுடைய பிரச்சனை ஏற்படுதோ, அப்போதெல்லாம் சஹாபாக்கள் கண்ணை மூடிக்கிட்டு ஓதக்கூடிய ஒரு வசனம் தான். கண்ணை மூடிக்கிட்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடக்கூடிய ஒரு வசனம் தான் இந்த ஒரு வசனம். அது என்ன அப்படின்னா, அதை எப்படி ஓதணும் அப்படின்னு கேட்டால், நமக்கு எப்பெல்லாம் பண நெருக்கடி ஏற்படுதோ, பண பிரச்சனைகள் ஏற்படுதோ, குடும்பத்தில் ரிசுக்கினுடைய தட்டுப்பாடு பிரச்சனை ஏற்படுதோ அப்போதெல்லாம் இந்த ஒரு வசனத்தை நீங்கள் நல்ல ஒழு செஞ்சுட்டு அமைதியாக மௌனமாக, வீட்டில் பெண்கள் இருந்தீங்கன்னா வீட்டில் பெண்கள் நல்லா ஒழு செஞ்சுட்டு நல்லா உடல் சுத்தத்தோடு உடை சுத்தத்தோடு நன்றாக இரண்டு ரக்காயத்து ஹாஜாத் நஃபில் தொழுதுட்டு இந்த ஒரு வசனத்தை ஒரு ஏழு முறை ஓதுங்க. ஏழு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய கஷ்டங்களை, உங்களுடைய துயரங்களை, உங்களுடைய துன்பங்களை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா அதற்கான சொல்யூஷன், அதற்கான தீர்வை அல்லாஹ் தாலா உங்களுக்கு வழங்குவதோடு உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு வசனம் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம், ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினீன குல்லு ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலிஹி வ காலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அக்தானா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா துஆகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் என்ற இந்த ஒரு வசனம்தான். இந்த ஒரு வசனத்தினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இதனுடைய தமிழை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை பண பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க, கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவங்க அனைவருமே இந்த ஒரு அமலை செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்துவதோடு உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. மறக்காம.